வாயே தெய்வமே
ஐயா திருவிளக்கில் பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளை
சிவன் சுடலை மாயாண்டி
மாயாண்டி
சிறுமிக்கு நீ அருள் புரிவாய். நீ முண்டம் போல உருண்டதாலே ஐயா முண்டன் சுவாமி சுடல ஐயா
உருண்ட தெய்வம் யா சுடலே ஐயோ
என் முன்னால் வந்து அருள் புரிவாய்.
இவாள் இவாள்
ஆமா உலகளந்த நாயகியே உச்சினி மா காளியம்மா நான் உன்னுடைய பிறவி பாட நான் உன்னுடைய பிறவி பாட உள் மனமதியிலே அருள் புரி.
ஐயே அம்மா ஓ ஆடாதா பிறவி வாடே அம்மா இலே அருள் வரிவோ
உன்னுடைய பிறவி பாடு, ஏ உன்னுடைய பிறவி பாடு, ஏ வனமதியில அருள்முறைவாய்.
சுவாமி ஆதி வெள்ளி கையிலே ஆதி வெள்ளி கையிலே ஆணி பெண்ணால் முடி கொழுங்க யாரெல்லாம் கொழுவிருந்தார்? அரணோடு பார்வதியும் அன்புடனே கொழுவிருந்தார். இந்திரலோகம் தன்னதியிலே இந்திரரா சந்திரரா சூரியரும் கொழுவிருந்தார்.
சொல்லையா
பிரம்மலோகம் தன்னதியிலே பிரம்மாவோடு சரஸ்வதியும் பிரியமுடன் கொழுவிருந்தார். வைகுண்ட லோகத்தில் பச்சை மாலோ லட்சுமி பச்சை மாலும் பவுசுடனே கொழுவிரு
மத்திய மலை லட்சுமியோ மத்திய மலை லட்சுமியோ பொதுடனே குழுவிருந்தோ.
அப்படி கொழுவிருக்கும் நாளையில நாளை அங்கே ஆதி வெள்ளி கையில அந்த கடவுளான பகவானுக்கு தெய்வலோக ரொம்ப எல்லாம் திருநடனம் ஆடுவாளா?
ஆடு வாழோ
ஏ ரம்பையாவா வருவாளா? நடனமது ஆடுவா. ஊர்வசியாய் வருவா உல்லாசமாய் பாடுவா. அங்க மேனகையா வருவாளா? மிருதங்கமும் போடுவாளா? நல்ல சரஸ்வதியும் வருவாளா? வருவா
வருவாளை ஆளை இடுவா பாடிடுவோம் பாடிடுவா பாடிடுவோம்.
வருவா. அம்மா சங்கீதங்கள் பாடுவாளா? அங்க சங்கீதங்கள் பாடுவாளா?
சரஸ்வதிய வருவாள வருவாள ஏ வருவாள சங்கீதம் பாடுவாள பாடுவாள ஏ சங்கீதம் வாழ பாடு வாழ ஏ
அப்படி கொலுவிருக்கும் நாளையில் கைலாச வாசல் கடவுளான பகவான் ஈயரும்பு யானை முதல் என்ன உண்ணா மனுக்களையும் ஈஸ்வரனார் தான் படைத்தார்.
நாளையிலே வாசலிலே சிவவானு
படைத்த அந்த மனுக்களுக்கு படியளக்க வேண்டுமென்று ஆண்டவன் தான் சிவபெருமான்.
பகவான்
அங்கே ஆதிவெள்ளி கையில ஆதிசக்தி இடமதிலே அளக்கும்படி வாங்குவாரா.
பகவான்
அவர் அளக்கும்படி வாங்கி கொண்டு அகில இந்த உலகமெல்லாம் அகில இந்த உலகமெல்லாம் அவர் படியளக்க வாரா.
உலகமெல்லாம் வருவாரோ.
அகில இந்த உலகம் மேலும் ஏ அகில இந்த உலகம் மேலும் ஏ படியாக்க வராரே.
அப்பேற்பட்ட ஆண்டவனாகிய சாட்சாதி சங்கரன் சிவபெருமாள் நீலகண்டன் கரைக்கண்டன் காலகண்ட மூர்த்தி என்றும் அழைக்கப்பட்ட சங்கரன் சதாசிவன் சர்ப்பாகரன் சாலாசூலன் காலாகலன் காமதக்கண்ணன் கண்கண்ணன் திருநயன் திகம்பரன் திரிசூலன் தில்லை அம்பலன் திருநீலகண்டனாகிய சிவபெருமாள் யானைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு உமா மகேஸ்வரியோடு உடையவன் பகவான் கொலுவிருந்து வருகின்றார்.
ஆமையா ஆமையோ சூலன் கண்ணன் கண்ணன் ஆமையா ஆமையோ அம்மா அம்மா
கொலுவிருந்து வரக்கூடிய ஈசனாகிய சிவபெருமாள் ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்தார்.
என்னென்ன ஏழேழு பதினாலு உலகத்தை படைத்தார்.
ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல,
ஆ
எத்தனை?
பதினான்கு உலகங்கள்.
ஒன்னு
அம்மா
இந்திரலோகம், மந்திரலோகம், வைகுந்தலோகம், வாயுலோகம், அருணலோகம்,
லோகம்,
லோகம்
சக்திலோகம், சிவலோகம், தனலோகம், பூலோகம்.
அம்மா
இப்படி ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் படைத்தார்.
படைத்து ஆமா
ஏழு சப்தாசாரங்கள் ஆகப்பட்ட கடல்களையும் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் படைத்து முட்டைக்குள் இருக்கும் குஞ்சியையும் ஆண்டவன் படைத்து
படைத்து அமையா படைத்து
ஆமோ
ஆமோ
படைத்த மனுக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படி இழக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
அம்மா
அதாவது ஒரு குழந்தைய பெற்றெடுத்தா மட்டும் போதாது, அதை பெற்று வளர்த்து வாலிபமாக்கணும் பாருங்க.
என்னென்ன வேற என்ன? ஆமா, நல்ல சாப்பாடு கொடுக்கணும்.
அதுதான் தாய் தகப்பனுடைய கடமை.
நல்ல பரம்படுத்திட்டு சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ
அதானே இட்லி சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ
அதே போன்ற ஆண்டவனாகிய சிவபெருமாள் நாம எல்லோரையும் படைத்தால் மட்டும் போதாது என்று படைத்த மனுக்களாகிய ஈயரும்பு யானை முதல் என்ன உண்ணா மனுக்களாகிய ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை
ஆமையா என்று ஆமா ஆமா பெரிய ஒரு பெரிய பெரிய உயிர் மதையான சிறிய ஒரு சித்தர் முதல் படி அளக்கார். அதான
எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளுக்கும் படி இழந்து வருகின்றார்.
இப்ப நமக்கு படியாந்திருக்கார்ல பகவான்.
ஏவா
ஆண்டவன் நமக்கு எங்க படி இழந்திருக்காரு?
அடைச்சாணி அடைச்சாணில. ஆ
இந்த அடச்சாணி ஊருக்குள்ள செக்கடி சுடலை மாட சுவாமி ஆலயத்துல நமக்கு படி இழந்திருக்காரு.
அம்மா ஆ
ஆமா
அப்ப படைத்த மனுக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படி இழக்க வேண்டும் என்று
ஆமா
என்று
ஆண்டவனாகிய சிவபெருமாள் ஆதிசக்தியினிடத்திலே
அமையா
என்னையா
அளக்கும்படியை வாங்கி கொண்டு அகில இந்த உலகங்கள் எல்லாம் ஆண்டவன் எப்படி படி அளக்கார் தெரியுமா?
ஆமையோ எப்படி என்ன
நாளி நல்லதினை எடுத்து நாளி நல்லதினை நாளி நல்லதினை எடுத்து தினை எடுத்து
எடுத்து எடுத்து எடுத்து
எடுத்து
தினை எடுத்து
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 அவர் நாடு எங்கும் படி இழந்தார்.
படி அளந்தார் படி அளந்தார்
அவர் நாடு எங்கும் படி இழந்தார்.
படி அளந்தார் படி அளந்தார்.
நானே நல்ல தினை எடுத்து நானே நல்ல தினை எடுத்து நானே நல்ல தினை எடுத்து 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 நாளே எங்கும் படியளந்தார் படியளந்தார் நாடே எங்கும் படியளந்தார் படியளந்தார்.
ஏ ஆமையா ஏ சொல்லு மச்சான் தகர்தோ
அவர் ஆளாக்கு தினை எடுத்து ஆளாக்கு ஆளாக்கு தினை எடுத்து தினை எடுத்து
அழகு இதனை எடுத்து எடுத்து எடுத்து
தினை எடுத்து
தினை
எடுத்து
தினை எடுத்து
எடுத்து அகிலமெல்லாம் படி இழந்தார்.
மெல்லாம் படி அளந்தார் படி அளந்தார் எல்லாம் படி அளந்தோர் படி அளந்தார்.
அவர் அகிலமெல்லாம் படி இழந்தார்.
தினை எடுத்து ஆராய்ச்சி தினை எடுத்து எடுத்து தினை எடுத்து அகிலமெல்லாம் படியளந்தார் படியளந்தார் அகிலமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
ஏ ஆமண்ண ஏ சொல்லு மச்சான் தகர்தோ
அவர் மரக்க நல்ல தினை எடுத்து மாநிலமும் படி இழந்தார். உரிய நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார்.
பகவான்
அப்படி படி இழந்த நல்ல பகவான் கைலாசோ ஈசன் வார கண்ணன் தங்கை பார்வதி பகவான் எப்போ வருவார் வருவார் என்று
வரவ போது பார்வதியாள் வருவார் என்று என்று வருவார் என்று எதிர்பார்த்தாள்
பார்வதியால் எதிர் எதிர்பார்த்தார்.
எதிர்பார்த்தாள்.
எதிர்பாப்பா எதிர்பாப்பா எதிர்பாப்பா.
அங்க படியளந்த பகவானோ பகவான் எப்போ வருவார் என்று ஆதிசக்தி பார்வதியா ஆதிசக்தியான பார்வதிதேவி படியிழக்க போனதோரு பகவானை இன்னும் காண்கவில்லையே என்று அவ கைலாச வாசல் படியிலே அமர்ந்து கொண்டு ஆண்டவன் எப்போது கைலேங்கிரிக்கு வருவார் என்று அங்க பார்வதி எதிர்பார்த்திருக்கும் போது ஈசனாகிய சிவபெருமாள் ஈரேழு உலகங்கள் எல்லாம் படியளந்து அவர் மீண்டும் கைலாசம் வருகின்றார்.
ரெண்டு என்ன என்னையா ஆமையோ எதிர்பார்த்து இருக்கான். ஆமையோ அவை சாமி அவன் படியிழந்து அமையோ
கைலாசம் வருகின்ற போது கண்ணன் தங்கையாகப்பட்ட பார்வதி படியளந்த பகவானுக்கு பாத பூஜை முடித்தாள்.
பகவானை வருவார் முடித்தால்
தங்க தாம்பூலத்தை எடுத்து வைத்தாள்.
அம்மா
அதில் பகவானை நிற்கச் சொல்லி பாரிஜாத மலர்களை கொண்டு கெண்டியிலே ஜலம் எடுத்து கிருபை உள்ள பகவானுக்கு பாத பூஜை முடித்தாள்.
அம்மா கொண்டு எடுத்து முடித்தால் எப்படி
பணிவடைகள் செய்தாள். படியளந்த பகவானுக்கு பாத பூஜை முடித்தாள்.
அம்மா முடித்தால்
இறையிழந்த ஈசனுக்கு சக்தி இளைப்பாரி கொடுத்தார்.
கொடுத்தால்
அப்படி களைப்பாரி இளைப்பாரி இருபேர்களும் கையிலே கொழுவருக்க அப்போ ஆதி சக்தியாகப்பட்ட பார்வதிதேவி
இருக்க ஆமா
அவ ஆண்டவன் பக்கம் ஓடோடி வந்து, ஆண்டவா பரமேஸ்வரா, இன்னைக்கு நீங்க எல்லாருக்கும் படிகளந்து கைலாசம் வந்தீங்க.
வந்து வந்து ஆசா ஆமா ஆமா
ஆனால் ஈரேழு உலகமெல்லாம் படிகளந்து வந்தாலும் ஈரேழு உலகத்தை நீங்கள் தானே படைத்தீர்கள்.
வந்த போதிலும் நான் தான் படைத்தேன் பார்வதி, என்ன சந்தேகம்? பகவான் தான் படைத்தேன்,
அப்ப ஈரேழு உலகம் அத்தனைக்கும் நீங்கள் தானே கடவுள்.
நான் தான் பகவான்.
ஏன் ஏன் உனக்கு ஏன் பார்வதி சந்தேகம்? ஆ சரி.
ஆண்டவா, ஈரேழு உலகம் அத்தனையும் நீங்கள் படைத்தாலும் படைத்த மானிட மனுக்கள் எல்லாம் உங்களைத்தான பகவானாக வணங்கி வராங்க.
ஆ ஆமா.
அப்ப நீங்கள் மட்டும் காலையிலும் மாலையிலும்
ஏ
ஆ
இரண்டு வேளையில் இருபேர்களை வணங்கி வருவது எதற்காக?
இரண்டு வரை வணங்குவது எதுக்காக? பகவான்
அவர்கள் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும் ஆண்டவா.
அறிய வேணும், தெரிய வேணும் பகவான.
நீங்கள் தான் இந்த உலகத்திற்கு கடவுள் என்றால் படைத்த மனுக்கள் எல்லாம் உங்களைத்தான பகவானாக வணங்கி வராங்க.
சரி, ஆமா,
அப்ப இந்த உலகிற்கு நீங்கள் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும் ஆண்டவா.
நீங்க வணங்குவது யார் என்று தெரியவே.
ஏ பார்வதி, என் மீது உனக்கென்ன சந்தேகம்?
ஓய், இதுவரைக்கும் சந்தேகப்படல, ஏன் சந்தேகப்பட்ட?
ஈரேழு உலகத்தை நான் படைத்தாலும் நான் அசைந்தால் மட்டுமே அசையும் அகில இந்த உலகங்கள் எல்லாம்.
படைத்த போது பகவான் உலகமெல்லாம் அசையும் பார்த்துக்கோ.
நான் நகர்ந்தால் மட்டுமே நகலும் அம்மா நான் படைத்த உலகங்கள் எல்லாம்.
எல்லாம் எல்லாம் பகவானே.
ஆண்டவா, நீங்கள் அசைந்தால் மட்டுமே அசையும் என்றால் இந்த உலகிற்கு நீங்கள் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும் ஆண்டவா என்று பார்வதிதேவி பகவானை அழைத்து கேட்க, அப்ப ஆண்டவன் என்ன சொல்கின்றார் தெரியுமா?
ஆமா ஆமோ ஆமா அம்மா. என்னென்ன
ஒன்று ஒன்றாண்டி சிவ உடையவனோ நான் தான்,
எவனோ நான் தாண்டியா
ஒன்றோ ஒன்றாண்டு சிவ உடையவனோ நான் தானே.
ஒன்று ஒன்றாண்டி சிவ உடையவனோ,
உடையவனோ நான் தாண்டியா
ஒன்றோ ஒன்றாண்டு சிவ உடையவனோ நான் தானே.
இரண்டும் இரண்டாண்டி ஈஸ்வரனோ,
இதரனோ நான் தாண்டியா
இரண்டோ இரண்டாண்டு சிவ ஈஸ்வரனோ நான் தானே.
மூன்றும் மூன்றாண்டி சிவ முக்கணனோ,
முக்கணனோ நான் தாண்டியா
மூணு மூணாண்டு சிவ முக்கேனோ நான் தானே.
நாலும் நாலாண்டி நாலு வேதங்களும்,
தங்களோ நான் தாண்டியா
நாலு நாலாண்டு நாலு வேதங்களும் நான் தானே.
அம்மா ஐந்து நல்ல ஐந்தாண்டி ஐந்தாண்டி
ஐந்தாண்டு
ஐந்தாண்டு
ஐந்தாண்டி
தாண்டியா
ஐந்தாண்டு
ஐந்து பஞ்சபூதமும் நான் தாண்டி, ஐந்து பஞ்சபூதமும் நான் தாண்டி.
நான் தாண்டிமா நான் தாண்டியா நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி
ஐந்து நல்ல ஐந்தாண்டு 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 பஞ்சபூதமோ நான் தானே நான் தானே.
பார்வதியா ஆமாங்கோ
ஏ பஞ்சபூதமோ நான் தானே நான் தானே.
ஆமையா
எம்மா ஆறும் ஆறாண்டி ஆறு சாஸ்திரமோ,
அத்திரமோ நான் தாண்டியா
ஆறு ஆறாண்டு ஆறு சாத்திரமோ நான் தானே.
ஏழும் ஏழாண்டி ஏழு சமுத்திரமோ,
திரமோ நான் தாண்டியா
ஏழு ஏழாண்டு ஏழு சமுத்திரமோ நான் தானே.
எட்டும் எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தான்,
நிகழுமே நான் தாண்டியா
எட்டோ எட்டாண்டு எட்டு திசைகளுமே நான் தானே.
ஒன்பது ஒன்பதாண்டி நவக்கிரகங்கள் நான் தாண்டி.
கிரகோ நான் தாண்டியா
ஒன்பது ஒன்பதாண்டு ஒன்பது நவக்கிரகங்களும் நான் தாண்டி.
ஆமா பத்து நல்ல ஏ பத்து நல்ல ஏ பத்து நல்ல பத்தாண்டி பத்தாண்டி
அம்மோ ஆமா அம்மோ ஆமா பத்தாண்டு தாண்டி
பத்தாண்டு பத்தாண்டு
பத்தாண்டி பார் உலகமெல்லாம் நான் தாண்டி, பார் உலகமெல்லாம் நான் தாண்டி நான் தாண்டி.
நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி
பத்தாண்டு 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 உலகமல நான் தானே நான் தானே.
பார்வதியே தேவியே ஆமாடோ
உலகமல நான் தானே நான் தானே.
நான் அசைந்தால் அசையும் அம்மா அகில இந்த உலகமெல்லாம், நான் நகர்ந்தால் அகலும் அம்மா, நான் நகர்ந்தால் அகலும் அம்மா, இங்க நான் படைத்த உலகமெல்லாம்.
எழுமம்மே பார்வதியா எழுமம்மா உலகமெல்லாம்
ஏ நான் படைத்த உலகம் மேல.
ஏ ஏடியம்மா பார்வதியே, இரவும் நான் தான் பகலும் நான் தான், இருளும் நான் தான் ஒளியும் நான் தான்.
பார்வதி நான் தான்.
ஏ பார்வதி, இரவும் நான் தான் பகலும் நான் தான், இருளும் நான் தான் ஒளியும் நான் தான்.
என்ன என்ன நான் தான் அம்மா, பொருளும் நான் தான்.
ஆண்டவா, இத்தனைக்கும் அர்த்தமாய் நீங்கள் இருந்தாலும் படைத்த மானிட மனுக்கள் எல்லாம் உங்களைத்தான் பகவானாக வணங்கி வராங்க.
என்ன இருந்த போதிலும்
அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
ஆமா, ரெண்டு பேருக்கும் தெரியும்.
ஆனால் எனக்கு தெரியாத ஒன்றே ஒன்று இருக்கு.
ஒரு சந்தேகமா இருக்க
படைத்த மனுக்கள் எல்லாம் உங்களை பகவானாக வணங்கி வந்தாலும் நீங்கள் மட்டும் இருவேரை வணங்கி வருவது யாரு?
வந்த போதிலும் ரெண்டு பேரும் நீங்க வணங்குவது யாரும்?
அது யாருன்னு எனக்கு இப்பவே தெரியணும்.
காலையில மாலையில வணங்குறது யாரு?
ஏ பார்வதி, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
ஓய், பகவான் மேலே சந்தேகப்பட்டல்லாம்
நான் இருவேளையும் யாரை வணங்கி வாரம் தானே உனக்கு தெரியணும்.
அது என்ன தெரியணும் பகவான?
இங்க வா, அங்க பாத்தியா ஆகாயத்துல என்ன தெரியுது?
என்ன? ஆமா தெரியுது. என்ன என்ன தெரியுது?
ஆயத்தில் நிலா தான் தெரியும், வேற என்ன தெரியும்?
இப்ப நிலவு தான் தெரியுது.
நைட்டானா பகல்ல என்ன தெரியுமியா?
பகல்ல அருண பகவான் சூரிய பகவான் அதான் இல்ல,
ஆ
ஆ
நிலவு தான் தெரியும், சந்திர பகவான் தெரிகிறார்.
ஆமா ஆ
அப்படியா?
ஏ அம்மா பார்வதி, அதோ பார்த்தாயா, அதிகாலையில் உதித்து வரக்கூடிய அந்த ஆதித்தன் அருண பகவான், அந்த சூரிய பகவான் என்னுடைய வலதுகண்.
ஓ என்ன சூரியன் சூரியன். ஆமா, என் பகவானுடைய வலது கண்ணு பார்த்துக்கோ. அதானே
இரவில் தோன்றி வருகின்ற சந்திர பகவான் என்னுடைய இடதுகண்.
இந்த பகவானுடைய இடது கண்ணு பார்த்துக்கோ.
சூரியனும் சந்திரனும் இல்லை என்றால் சகல உலகங்களும் கிடையாது.
ஒரே இருட்டா இருக்கும் பார்த்துக்கோ, வெளிச்சம் இல்லாம இருக்கும்.
ஒரே இருட்டா இருந்தா எப்படி இருக்கும்? வெளிச்சமே இல்லாம இருக்கும்.
யார் யார் எங்கெங்க தெரியாது.
யார் யார் எங்க நிக்கான்னு தெரியாது.
ஆமா,
வச்ச பொருளை வச்ச இடத்துல எடுக்கவும் முடியாது.
முடியாது. பறவை பட்சிலாம் அப்படியே நிற்கும், பறந்ததெல்லாம்.
அதான் பறவை வச்சுக்கிட்டு
அதானே.
நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்ட் போயிருச்சுன்னு வைங்க,
வருவோம் பாரு.
ஆ
இரவு வேளையில கரண்ட் போயிட்டுனா நம்ம என்னமா ஏசுதோம்,
சரி.
படைச்ச பகவான. ஆ
பகவானையா ஏசுவோம்?
ஏ
அம்மா.
ஏ பேதியில போறவன்
ஆ
ஆ ஏ
சாப்பிடும்போது கரண்ட் உருவிட்டானே
அம்மா.
அது மரம் விழுந்திருக்கும், பெயிருக்கும்.
அப்படின்னு நம்ம பேசுவோம்.
ஆ
ஆமா.
ஆனா அந்த ஐயா எந்த போஸ்ட் கம்பியில எந்த உயரம் மாட்டிக்கிட்டு இருக்காரோ யாருக்கு தெரியும்?
ஆ அதானே அதானே.
அவர் கஷ்டம் அவருக்கு.
அது பீஸ் போயிடுதியா, பீஸ் போயிடுது, பீஸ் இல்ல.
பீஸ் ஆயிடுது. ஏ பீஸ் ஆயிடுது.
பீஸ் ஆயிடுது.
ஆ
அதானே.
அதனால் சந்திரன் மட்டுமே இருந்தாலும் நல்லா இருக்காது,
ஆமா,
அம்மா
சூரியன் மட்டுமே இருந்தாலும் நல்லா இருக்காது.
அதுக்கு தான் வெளிச்சம் வச்சிருக்கோம்ல, கரண்ட் போடும்ல.
இருக்காதுல்ல.
கரண்ட் போன ஒரு பல்ப் வச்சுக்கான, கரண்ட் பிடிச்சி வச்சுக்கிறோமே,
ஆ அம்மா.
ஆ
அது மாதிரி தான் சந்திரன்.
அதுக்குத்தான் ஆண்டவனாகிய சிவபெருமான் நாம எல்லோருக்கும் இந்த உலகத்தையும் படைத்து ஒரு நாளையும் கொடுத்திருக்கின்றார்.
ஆமா, படைத்து இரவு
ஒரு நாளையும் படைத்து அதை இரண்டாகவே வகுத்திருக்கின்றார்.
ஒரு நாளை இரண்ட இரவும் பகலும்
ஒரு நாள் என்பது எத்தனை நாளிகை?
எத்தனை என்ன?
அறுபது நாளிகை.
அம்மா. ஆ
அதில் பகல் முப்பது நாளிகை நமக்கு ஓய்வில்லாத உழைப்பு,
ஆ சரி.
உழைப்பு.
இரவு முப்பது நாளிகை ஓய்வு எடுக்கக்கூடிய நித்திரை.
அம்மா.
அப்ப
நித்திரை நித்திரை.